Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் பச்சைப்பயிறு இருந்தாலே போதும், சிம்பிளான முறையில் ஐந்தே நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயறு இல்லைன்னா பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பயிரில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துக்கிடுதோம். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்து அரிசி நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். பச்சரிசிக்கு பதிலாக நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசினான்னு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். பச்சை பயிறு அரிசி ரெண்டும் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்துருக்கிறதுனால நல்லா அரைப்பட்டு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு அரைப்பட்டது வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் பாசிப்பயிறு, கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். ஆனால் எனக்கு அரைச்ச மாவு ஒன்றரை கப் அளவுக்கு இருந்தது. இப்போ அந்த ஒன்றரை கப் அளவு மாவை இதோடு சேர்த்துட்டு ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவு மாவுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் மாவு எடுக்கீங்களோ அதே கப்பில் தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவு மாவு இருந்தது, நான் அதுக்கு ஒம்பது கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மூணு கப் சேர்த்துட்டேன். மிச்ச தண்ணிகளையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் நமக்கு நல்லா கொதித்து வரும்போது நல்லா கட்டியான பதத்துக்கு வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா கட்டியான பதத்தில் வந்துடும். வறுத்துருக்கிறதுனால பச்சை ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சக்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
வெல்லம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை பயிரோட தேங்காய் சேரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பச்சை பயிரில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி உணவில் எடுத்துக்கிடும் போது இரத்த சோகை வராமல் தடுக்கும், இரத்த அழுத்தத்தையும் கம்மி பண்ணும். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போதும் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல இந்த ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.